பாலசிங்கம், தொடர் பரப்புரைகள், இந்த பரப்புரைகள்ல பாஜக அல்லது பிரதமர், உள்துறை அமைச்சர் அவங்க சாதனைகளையே பேசலையா? அவங்க அவங்க வந்து நானூறு இடங்கள் வருவோம்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாங்களே.
வணக்கம். முதலில் புரட்சி கவிதாசன் அவர் பேசிய பேச்சு வந்து கண்டிக்கப்பட வேண்டியது. அப்படிப்பட்ட பேச்சுக்களை அனுமதிக்கக்கூடாது என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் ஏன் அதை சொல்கிறேன்னா, மோடி எப்படி பேசுகிறாரோ அவங்க தலைவர் எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி தான் அவர் பேசுகிறார். அதுக்கு இதுக்கும் எதுவும் வித்தியாசம் தெரியலை. இப்போ இந்த நம்முடைய தலைப்பை பொறுத்தவரையிலும் இந்த ஐந்து கட்ட தேர்தல்களை பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் பிஜேபி வந்து என்ன நினச்சாங்கன்னு சொன்னால், நாம் வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்ற ஒரு அகங்காரத்தோடு தான் அவங்களுடைய பேச்சு, மோடியோட பேச்சு, அமித்ஷாவுடைய பேச்சு தொடங்கிச்சு. ஆனால் ஐந்து கட்டம் முடிகிற போது என்னவா தெரியுதுன்னு சொன்னால் ஒரு அவன அவ நம்பிக்கை தெரியுது. அதில் மோ மோடியோட பிரதமருடைய பேச்சில் ஒரு அவநம்பிக்கை தெரியுது, ஒரு பலவீனம் தெரியுது. அதுக்கு தான் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாங்க. இப்போ கவிதாசன் சொல்லும்போது சொன்னார், எந்த களத்துக்கு எந்த கருவியை பயன்படுத்தணும் அதுக்கேற்ற மாதிரி வீரன் வந்து அந்த கருவியை பயன்படுத்துவார் அவர் சொன்னார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்ன நரேட்டிவை செட் பண்ணாங்க? கரப்ஷன், வளர்ச்சி, குரா குஜராத் மாடல், சிறந்த சீஃப் மினிஸ்டர் எப்படின்னு மோடிக்கு சொல்லி அந்த தேர்தலை பார்த்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாதுகாப்பு, புல்வாமா, இப்படி வந்து தேச பாதுகாப்பு அப்படி வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த நரேட்டிவையும் அவங்களால செட் பண்ண முடியல. அதனால் அவர் ஆரம்பித்து வந்து ஒரு தன்னம்பிக்கையில் ஆரம்பித்தது வந்து இப்போ வந்து அவநம்பிக்கையில் முடிஞ்சிருக்குது. அவங்க வந்து பலவீனம் அடைஞ்சிருக்கிறாங்கன்றது அவருடைய பேச்சுக்கள் இருந்தால் நமக்கு
அப்படி பார்த்தோம்னா காங்கிரஸை தேடி ஒரு நியாய யாத்திரை போவாரு ஜூன் நாலுக்கு பிறகு அப்படின்னு பேசுறாங்களே, அந்த அளவுக்கு கான்பிடண்டா தானே பேசுறாங்க. ராகுல் காந்தி குறித்து குறிப்பிடும்போது பைனாகுலர் வச்சு காங்கிரஸை தேடுவாங்க ஜூன் நாலுக்கு பிறகுன்னு பேசுறாங்க.
காங்கிரஸு குறைச்சலாக எடை போட்டத்தினுடைய விளைவு அல்லது ராகுல் காந்தியினுடைய அந்த நடைபாதைய நடை பயணத்தை வந்து குறைச்சலாக எடை போட்டத்தினுடைய விளைவு, இப்படி வந்து ஒரு இந்தியா கூட்டணி உருவாகுன்னு அவங்க நினச்சி பார்த்ததே இல்லை. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதெல்லாம் வந்து கண்கூடாக வந்து நமக்கு வெளியில் வந்திருக்கு. இந்தியா கூட்டணி என்பது ஜனநாயக சக்திகளை அனைவரும் சேர்ந்து இன்றைக்கி வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து எந்த கருத்து சொல்கிறது, இப்போ சொன்ன மாதிரி பத்தாண்டுகளாக நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லணும், அவர் சொல்ல முடியல. எந்த சாதனையும் அவங்களால சொல்ல முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சொல்ல சொன்ன அந்த செய்திகளையும் இப்போ சொல்ல முடியாது, வளர்ச்சி எதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்ன அந்த செய்தியும் இப்போ சொல்ல முடியாது, அதுவும் இல்லை. இப்போ பாதுகாப்பு சம்மந்தமாக எதுவும் இல்லை, சொல்லவும் முடியாது. இல்லைன்னா ஒரு வேளை அவங்க வந்து உருவாக்கணும். இப்போ அஞ்சாம் கட்ட தேர்தல் முடிஞ்சு இனிமேல் அது உருவாக்கினாலும் அது வந்து இந்தியா முழுக்குமான ஒரு செய்தியாக நெரேட்டிவாக அது செட் ஆகாது. அப்போது வெறுப்பு பிரச்சாரத்தை மீண்டும் வந்து எடுக்க பார்க்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு தேர்தலும் என்ன நமக்கு உணர்த்துதுன்னு சொன்னால், ஒரு தேர்தலில் இப்போ டூ ஜி கரப்ஷன் அப்படின்னு ஒரு தேர்தல் வந்ததுன்னா அடுத்த தேர்தல் அது பிரதிபலிக்காது.
பாதுகாப்பு அப்படின்னு எடுத்தீங்கன்னா அடுத்த தேர்தல் அது பிரதிபலிக்காது. அதே மாதிரி தான் மதம் பிளவுபட்டு அந்த ம ம வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலமாக இந்து முஸ்லீம் என்கிற அந்த வேற்றுமையை உருவாக்கி அதன் மூலம் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. மறுபடியும் அதே அஜெண்டா வந்து இப்போ செட் பண்ணாங்கன்னா அது நடக்காது. அப்போ மோடியினுடைய பிரச்சாரம் என்பது நாளுக்கு நாள் அவருக்கு ஒரு அவநம்பிக்கையை தருது. அதனால தான் முன்னுக்கு பின் முரணாக பேசிகிட்டு இருக்காரு. உத்தரப்பிரதேசத்தை போனால் த தென்னிந்தியாவை பற்றி பேசுகிறாரு.
இந்த இந்த தேர்தலை இப்படி ஒரு பார்வையில இருந்து பார்க்கலாம்ல. அல்ல அந்தந்த பகுதியுடைய தேவைக்கு ஏற்ப ஒரு காமன் அஜெண்டா இல்ல, அந்தந்த பகுதிக்கான ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி பேசுறாருன்னு ஒரு பார்வை வைக்கலாம்ல.
கா அது காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் வெற்றி பெற்ற பிறகு ஆர்கனைசர்னு ஆர்எஸ்எஸோட பத்திரிகையில் எழுதினாங்க. என்ன எழுதினாங்கன்னா, அந்த கர்நாடக தேர்தல் வந்து இந்தியா பிரச்சனைகளை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு தான் அவங்க பேசினாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து உள்ளூர் பிரச்சனைகளை வந்து பேசினாங்க. உள்ளூர் பிரச்சனைகளை பேசுனதோட விளைவாக அங்கே வந்து வெற்றி பெற்றாங்க. அப்போ ஆர்கனைசரில் எழுதுகிறாங்க, பிஜேபி இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய பாடம் இருக்குது, நீங்கள் உள்ளூர் பிரச்சனைகளை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து மோடி வந்து ஆரம்பத்தில், அதாவது இந்த தேர்தலில் ஆரம்பிக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை அவர் எடுக்கலை. அவர் வந்து நான் ஒரு இடத்துல வெற்றி பெறுவோம், நாங்கள் வந்து விஸ்வகுருவாக இருக்கிறோம், அப்படிப்பட்ட செய்திகளை தான் அவர் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் ஒவ்வொரு கட்டமும் நகர நகர என்ன இன்னைக்கு உருவாகி இருக்குதுன்னு சொன்னால், மக்களிடத்துல வேகமாக அவருடைய பிம்பம் கலையுது. இப்போ என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது மோடி வேவ் அப்படின்னு ஒன்று இருந்தது. மோடி பிம்பம் அப்படின்றது ஒன்று கட்டி அமைக்கப்பட்டது. அது தோற்றமளிக்கக்கூடிய ஒரு பிம்பம். அது அது வந்து உண்மையாக கட்டி அமைக்கப்படலை. அந்த பிம்பம் இன்னைக்கு மெல்ல மெல்ல உடையுது. There is no Modi wave at all. அதே சமயத்தில் இங்கே இந்தியா கூட்டணிக்கு ஒரு வேவ் இருக்குதுன்னா அதுவும் இல்லை. இப்போ
என்னுடைய கேள்விக்கு நீங்களே வந்துட்டீங்க.
ம்
மோடி வேவ் இன்னைக்கு இல்லை அப்படின்னா பத்தாண்டுகளுக்கான நேரடியா மோடி வேவ் அது இல்ல, இந்தியா கூட்டணிக்கு திரும்பிருச்சுன்னு கூட நான் கேட்கல. ஆன்டி இன்கம்பன்சி வேவ்னு ஒவ்வொரு தேர்தல்லையும் இருக்கும், மக்களுக்கான அதிருப்தி.
அதுதான் வந்து
அந்த வேவ் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கா, சமிகைகள் இருக்கா?
அது அது அண்டர் கரண்ட்ல அண்டர் கரண்ட்ல வேலை செஞ்சிட்டு இருக்குது. அந்த வேவ் தான் இன்னைக்கு அண்டர் கரண்ட்ல வேலை செஞ்சுட்டு இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்குது. பிஜேபியோட காரியகர்த்தாக்கள் அவங்க சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதில் நாங்கள்லாம் வந்து மோடிக்காக பத்து ஆண்டுகள் ஓட்டு போட்டோம். ஆனால் இப்போ வந்து அப்படிப்பட்ட வளர்ச்சி இங்கே எதுவுமே இல்லை, எந்த மக்களுக்கான நன்மைகள் இங்கே வந்து நடக்கலை, அதனால் இந்த முறை நாங்கள் வந்து ஓட்டு போட மாட்டோம்னு பிஜேபியோட காரியகர்த்தா பேசுகிறாங்க. பி குஜராத் உத்தரப்பிரதேசத்தில்
பாஜகவோட காரியகர்த்தாக்கள் அப்படி பேசுவாங்களான்ற ஒரு கேள்வி.
பேசியிருக்கிறாங்க. நான் வீடியோ வேணால் கொடுக்குறேன். அடுத்தது அங்கே ஒரு சின்ன பையன் ஒரு சின்ன பையன் பேசுகிறான், ராமர் கோயில் கட்டினா எங்களுக்கு என்னய்யா, நாங்கள் படிக்கிறதுக்கு படி அது ப படிப்பை கொடுப்பாரு அவர் அப்படி என்கிற செய்தி தான் இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து மாறி இருக்குது. இந்த ஐந்து கட்ட தேர்தலில் ஏறத்தாழ இன்னும் இருபத்தி ஏழு தொகுதிகளுக்கு அங்கே மிச்சம் இருக்குது. ஆறாவது கட்டத்தில் ஏழாவது கட்டத்தில் இன்னும் இருபத்தேழு. ஆனால் இந்த ஐந்து கட்டத்திலும் அவங்க வந்து they are losing, ஒவ்வொன்றா லூஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. இருக்கக்கூடிய காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அல்லது இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க இழப்பதற்கு ஒன்றும் இல்லை. மேக்சிமம் வந்து எல்லாத்தையுமே வந்து அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அப்போ அதிகபட்சமாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் வேணால் அறுபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அறுபத்தி நாலுலேருந்து அதிகமாக போனால் எண்பது ஜெயிக்கலாம், பதினாறு ஜெயிக்கலாம் அவங்க. அப்படி சொல்கிறேன் நான், ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆனால் வேறு எந்த மாநிலத்திலுமே உங்களுக்கு இல்லை. முப்பத்தொம்போது இடம் வந்து பீகாரில் நாற்பதுக்கு முப்பத்தொம்போது, குஜராத்தில் இருபத்தாறு இருபத்தாறு, அங்கே இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு, இங்கே இருபத்தொம்போதுக்கு இருபத்தெட்டு, கர்நாடகாவில் இருபத்தெட்டுக்கு இருபத்தேழு, இப்படி எல்லா இடங்களும் மேக்சிமம் ரீச் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கே போக முடியும்? முந்நூற்றி மூணு என்பது உச்சபட்சமானது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற பர்சன்டேஜ் ஆஃப் ஓட் அப்படின்னு நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பத்தொம்பது வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா
அறுபது சதவீதம் தான் ஆவரேஜாவே இருக்கு. ஐம்பத்தி ஐந்துல இருந்து அறுபது தான் அந்த ஐந்து கட்டத்திலையுமே இப்ப வந்து போலிங் ஆயிருக்கு.
பதிவ பதிவான வாக்குகள் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது பிஜேபியோட பிஜேபியோட வாக்குகள் வந்து அவங்களுக்கு இரு மேக்சிமம் அவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தது.
அவங்களுடைய வாக்குகள், அவங்க வாங்கியிருக்கிற வாக்குகள். ம்
கடந்த தேர்தலில் தான் அந்த புல்வாமா இந்த அட்டாக் இதெல்லாம் வந்த பிறகு ஒரு ஆறு ஏழு சதவீதம் கூடிச்சு, அந்த இதில் வந்து கூடிச்சு. ப்ளஸ் அந்த அலைன்ஸோட வாக்குகளெல்லாம் சேர்ந்து தான் அவங்களுக்கு முப்பத்தெட்டு முப்பத்தேழு புள்ளி சதவீதம் வந்து அவங்களுக்கு வந்தது. ஆனால் அவங்களுடைய ஒரிஜினலாக இன்றைக்கி வந்து இப்போ சொன்னாங்களே நானூறு இடம், அமித்ஷா கூட சொல்லியிருந்தாங்க இரநூத்தி நாற்பது இடத்துல இருந்து ஆல்ரெடி ஐம்பது பர்சன்ட் ஓட்டு நாங்கள் வாங்கியிருக்கிறோம், அது அப்படியே வரும் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஐம்பது பர்சன்ட் ஓட்டு நீங்கள் வாங்கியிருக்கலாம் இரநூத்தி நாற்பது தொகுதியில். ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை? ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வாங்கினது இன்றைக்கி விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அவனுக்கு அந்த பையனுடைய இதுவே சாட்சியாக நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் வந்து கள நிலவரமாக களத்தில் இருக்கக்கூடிய பிரதிபலிக்கக்கூடியதாக குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த தேர்தலில் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போதில் மோடிக்கு எதிராக எந்த எதுவுமே நடக்கலை. மோடி தான் பிரைம் பிஜேபியில், ஆர்எஸ்எஸ்ல. ஆனால் இன்றைக்கி என்ன, மோடி பேச்சுக்கு யார் எதிரின்னா மோடி பேச்சுக்கு மோடியே தான் எதிரி. மோடி பேச்சுக்கு யார் போட்டின்னா மோடி தான்.
எப்படி அப்படி கணிக்கிறீங்க நீங்க?
ஏன்னா முன்னுக்கு முன் முரணா பேசுறாருல்ல. அங்கே வந்து இந்து முஸ்லீம்களுக்கான வெறுப்பை வந்து பேசுறாரு, இங்கே வந்து நான் இந்து நான் முஸ்லீம்
அவர் தானே சொல்கிறார் இஸ்லாமியர்களை நான் ஒருபோதும் அப்படி பேசியதே இல்லைன்னு பேசுறார்ல.
அதுதான் சொன்னேன். அங்கே பேசிட்டு இங்கே வந்து இப்படி பேசுறீங்க. அங்கே வந்து முதல்ல முதல் கூட்டத்தில் என்ன பேசினார் அவர்? எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு பிடி, உங்ககிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் அவங்க பிடிங்கிடுவாங்க, உங்ககிட்ட இருக்கிற எருமை மாடு ரெண்டு இருந்தாலும் ஒன்று வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்ககிட்ட இருக்கிற தாலி அந்த தங்கத்தை கூட பிடிங்கிடுவாங்க. யார்கிட்ட யாரை சொன்னார்? யாரை ஊடுருவல்காரர் இன்ஃபுலேட்டர்ஸ்ன்னு யார் சொன்னார்? மோடி அங்கே சொன்னார். இங்கே வந்து உடனே வந்து அது எதிர் வினை ஆற்றுகிற போது அது அந்த வெறுப்பு பிரச்சாரத்தின் மூலம் நமக்கு ஓட்டு வராதுன்னு தெரிஞ்ச போது உடனே என்ன பண்ணுறாரு, நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரி கிடையாது அப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாரு. மோடிக்கு எதிராக மோடியே இருக்கிறார். அதுதான் நான் சொல்ல வரேன்.
ஒரு இந்த தேர்தலில் பேச வேண்டிய செந்தில் கூட அந்த புள்ளியை தான் தொட்டு ஆரம்பிச்சார். பத்தாண்டுகள் செய்த சாதனைகள், வளர்ச்சி திட்டங்கள், இந்தியா மாறி இருக்கக்கூடிய சூழல், காங்கிரஸ் உடைய எழுபது ஆண்டு கால ஆட்சிக்கும் பாஜகவுடைய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய இந்த பத்தாண்டு கால ஆட்சிக்குமான என்ன வித்தியாசம் இருக்கிறது, என்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது, இப்படியான பேச்சுக்கள் களத்துல பரப்புரையில எதிரொலிக்கவே இல்லையா?
இல்லையே, ஊழல்னு சொன்னார். இப்போ ஊழலுடைய மொத்த உருவமாகவே மோடி ஆட்சி தான் இருக்குது. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் என்ன, பிஎம் கேர்ஸ் என்ன? அது
அமித்ஷா குறிப்பிடுகிறார், இருபத்தி ஐந்து பைசா கூட ஊழல் செய்யாத ஒரே பிரதமர் இவர்தான் அப்படின்னு.
அவர் இருபத்தஞ்சு பைசாவை சொல்லியிருப்பார், இருபத்தஞ்சாயிரம் கோடியை சொல்லியிருக்க மாட்டார். இருபத்தஞ்சு பைசான்னு வேற பைசாவில் பண்ணலை, ரூபாயில் கோடி கணக்கில் பண்ணியிருப்போம்னு சொல்லியிருப்பார். அமி
காங்கிரஸ் ஆட்சி காலத்துல காமன்வெல்த் கேம்ஸ்னு இப்படி பல பட்டியல்களை இடுறார். இதுல எல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்கள். இதிலிருந்து பார்க்கும் பொழுது எந்த ஊழலுமே செய்யாதவர் வந்து பிரதமர் மோடி அப்படின்னு தான் அந்த இருபத்தஞ்சு பைசாவை சுட்டி காண்பிக்கிறார்.
அதுதான் மோ மோடி மோடியும் அமித்ஷாவும் ரெண்டு நாளாக என்ன பேசியிருக்காங்கன்னா கெஜ்ரிவாலை பற்றி பேசுகிறாங்க. ஏன் பேசுகிறாங்க? ஒ ரெண்டு ஒரே கல் ரெண்டு மாங்க அடிக்கிற விஷயமா அவங்க பேசியிருக்காங்க. என்னென்னா, ஊழலுக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பாளர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்காக கெஜ்ரிவால் வந்து ஊழல் ஊழல் செய்கிறாங்க. ஆம் ஆத்மி கட்சி ஊழலுக்கு எதிர்ப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சி இன்னைக்கு வந்து ஊழல் செய்து நாங்கள் தான் ஊழலை எதிர்க்கக்கூடியவர்கள்ன்றதை ஒரு பக்கம் சொல்லிட்டு, ராகுல் காந்தி அவர் வந்து இன்னைக்கு மிக பெரிய உச்சத்தில் அவருடைய கூட்டம் அந்த உத்தரப்பிரதேசத்தில் வரக்கூடிய கூட்டங்களெல்லாம் பார்க்குற போது மிகப்பெரிய ஆதரவு அவருக்கு பெருகிட்டே வருது. இந்தியா முழுவதும் அவருக்கான ஆதரவு வந்து பெருகிட்டு வருது. ஒரு பக்கம் ராகுல் காந்தி என்கிற அந்த நபரை, அந்த தலைமையை கீழே தள்ளுறதும், இந்த பக்கம் கெஜ்ரிவால் பக்கம் திருப்புறாரு. அப்போ ஊழலை எதிர்க்கக்கூடிய அல்லது ஊழலை பற்றி பேசுவதற்கு என்ன பிஜேபிக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் ஓப்பனாக வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸை பற்றி பேசுங்க. எலக்ட்ரல் பாண்ட்ஸை பற்றி பேசிட்டவங்க எத்தனை கம்பெனிகள்லேருந்து எவ்வளோ எவ்வளோ வாங்கினாங்கன்னு புள்ளி விவரம் இருக்குது இல்லை.
பேசுவோம்,
இன்னொரு முக்கியமான கருத்தை நான் சொல்ல வரேன். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது இந்த ரெண்டு தேர்தல்கள்லையும் பிஜேபிக்கு உள்ள இன்ஃபைட்டிங் கிடையாது. இந்த தேர்தல் இன்ஃபைட்டிங் இருக்குது. சிவ சிவராஜ் சௌகான் எங்கே போனார்? மா அந்த விஜயராஜ் சிந்தியா எங்கே போனாங்க? அந்த லீடர்ஸ் எல்லாம் எங்கே? நிதின் கட்கரி எங்கே? பட்னவிஸ் எங்கே? ராஜ்நாத் சிங் எங்கே? இந்த தேர்தலில் போன தேர்தலில் அவங்கெல்லாம் எப்படி பிரச்சாரம் பண்ணாங்க? யோகி நேற்று வந்து பேசுகிறாரு, ஏன் பேசுகிறாரு? ஆர்எஸ்எஸும் ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கும் பிஜேபிக்குள்ளவும் பிரச்சனை இருக்குது, பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்குள்ளவும் பிரச்சனை இருக்குது.
பேசுவோம்,
அதனால தான் மோடிக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஒவ்வொரு கட்டத்திலையும் மாறி மாறி பேசிட்டு வர்றாரு.
பேசலாம். அவரே முதல்ல குறுக்கிட்டார், அவர் சொல்லிட்டு சுருக்கமா.
பற்றி பேசினார். நான் வங்கியில் வேலை செஞ்சதுனால அவருக்கு பதில் சொல்ல வரேன். ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ப பதினாலுக்கு முன்னாடி காங்கிரஸை பற்றி சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் காங்கிரஸை கொடுத்தது லோனெல்லாம் அதுக்கு யார் செக்யூரிட்டி வாங்கியிருக்கா?
அது இன்னும் அது கிளைமுக்கே வரலங்க.
இரு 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 நான் சொ சொல்லி இல்லை இல்லை அது அந்த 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 இருங்க நான் சொல்ல வர்றாருங்க.
ரெண்டாயிரத்தி இப்போ இப்போ இருக்கிறது பூரா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன உள்ள லோனு. நான் கேரண்டி சொல்கிறேன்,
சார் ஏன்
நான் சொல்லி சொல்லி
திருத்தி சொல்லாதீங்க.
சார்?
இருங்க. தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் யார் ஆட்சி செஞ்சது? பிஜேபி ஆட்சி செஞ்சதில்லை. அப்போ கொடுத்த லோனுங்கெல்லாம் என்ன? நீங்கள் அப்படி பார்க்க வேண்டியதில்லை. என்பிஏ என்பது பிஸ்னஸில் வந்து என்பிஏ என்பது வரதான் செய்யும், அது தவிர்க்க முடியாது. ஆனால் இன்டென்ஷனாக இருக்குதா, இன்டென்ஷனாக அப்படி பண்ணாங்களா அப்படின்றதான் கேள்வி. அப்படி இன்டென்ஷனாக காங்கிரஸ் பண்ணிச்சா நீங்கள் சொல்லுங்கள்.
சார், கூடுதலாக ஒரு கேள்வி சார். ஒரு.